தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. தவெக இந்த கட்சி சார்ந்து எவ்வளவோ கூட்டங்கள் நடந்தாலும் மக்களை சந்திக்கிற மாதிரி ஒரு விஷயம், நிர்வாகிகளோடு சேர்த்து மக்களை சந்திக்கிற மாதிரி விஷயம்னாக்கா அது இப்போதைய காலகட்டத்தில் ரேராக மாறிடுச்சு. கரூர் துயரத்துக்கு அப்புறம் சேலத்தில் அப்பேற்பட்ட கூட்டம் ஒன்று நடந்திருக்குங்க. அதில் விஜய் அவர்கள் பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் சேலம் மக்களே, one last simple question. Vijay நம்புறீங்களா, ஸ்டாலின் சாரை நம்புறீங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கதம் கதம்.
ஒரு வழியாக விஜய் அவர்கள் பப்ளிக் அப்பியரன்ஸ்க்கு உட்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம் இங்கே நடந்திருக்கு. சேலம் சீலநாயக்கன்பட்டி இருக்குல்ல, அங்கே தவெக பரப்புரை கூட்டம் நடந்துச்சுங்க. பரப்புரை கூட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா லிட்டரெல்லாம் அப்படி தான் டேர்ம் பண்ணணும். முதல்ல நிர்வாகிகள் சார்ந்துன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் இந்த நம்பர்ஸ் வரைக்கும்னு சொல்லிட்டு ஒரு அனுமதியை காவல்துறையும் கொடுத்துருந்தாங்க. அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி சில பேர் உள்ள அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அதனால தான் இதை பரப்புரை கூட்டம்னு டேர்ம் பண்ணுறேன். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, உச்சி வெயிலில் நடந்த கூட்டம். ஆனால் அங்கேயும் கூட்டத்தை பார்க்கணுமே, அவ்வளோ மக்கள் வந்திருந்தாங்க. அதுவும் விஜய் அவர்கள் பேசும்போது கிளாப் அடிக்கிறதும் ஷவுட்டிங் முன்வைக்கிறதும் நம்ம வழக்கமாக பார்த்துருக்கோம். இந்த முறை விசில் சத்தம் அவ்வளோ ஹெவியாக இருந்துச்சு. நல்லா அழகாக இருக்குல்ல இந்த ஃபோட்டோ. கூட்டத்துக்கு மத்தியில் ஒரு சகோதரி கையில் ஏந்தி இருந்த ஃபோட்டோ தான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. விஜய் வித்யா. விஜய் சாரோட ஃபேன்ஸுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் யாரை பற்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அவரோட தங்கை சார்ந்து தான் சொல்கிறேன். கூட்டத்துக்கு வந்திருந்த பல பேருமே அண்ணா அண்ணா அண்ணான்னு விஜய் அவர்களை வாயார கூப்பிட்றத பார்க்கும்போது தமிழக மக்கள் எவ்வளோ சென்டிமெண்டல் கனெக்டடாக இருக்காங்கன்ற விஷயம் நம்மளுக்கு கிளியர் கட்டாக இங்கே புரிஞ்சுது. ஆனால் இதில் விஜய் அவர்கள் ஒரு பொறுப்பை கண்டிப்பாக கூட எடுத்து சுமந்தே ஆகணும். இந்த அளவுக்கு மக்கள் நம்புறாங்க. நம்ம கையில் பொறுப்புன்னு ஒன்று ஃபியூச்சரில் வந்துச்சுனாக்கா அது சார்ந்து நாம நிறைய நல்ல விஷயங்களை பண்ணணும்னு அவருக்கான பொறுப்புணர்வு கூடி இருக்கிறதா நான் உணர்றேன். புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எனக்கு அண்ணனை வர வர பார்க்க பார்க்க விஜய் சாருக்கு அடுத்த இடத்த இந்த பொலிட்டிக்கல் அரங்கு சார்ந்து அவர் பிடிச்சிருவார்னு நினைக்கிறேன். விஜய் சார் கூட செல்ஃபி எடுக்க முடியலேன்னு ஏக்கத்தில் இருப்பாங்களே, அவங்களாம் அண்ணனை தேடி போக ஆரம்பிச்சிடுறாங்க. அவரை நிற்க வச்சு செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை ஒரு ஒரு கூட்டத்தில் நோட் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த முறையே நடந்துச்சு. அண்ணா அப்படியே இந்த ஸ்கூட்டரில் பின்னாடி உட்காந்துட்டாப்புல அங்கங்கே போகிறாப்புல போயிட்டு இந்த ஸ்நாக்ஸ்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற வேலை இருக்கும்ல தொண்டர்களுக்கு, அந்த வேலையை அவரே இனிஷியேட் பண்ணார். இவர் பண்ணுறாருல களத்தில் இறங்கி இவ்வளோ தூரம் ஒர்க்கு, இதைத்தான் கட்சியோட தலைமை வரைக்கும் பண்ணணும்னு நாம பேசிக்கிட்டு இருக்கோம். அது பெருசாக நடந்த பாடு இல்லை, ஃபியூச்சர்லாச்சும் நடக்குதான்னு பார்ப்போம். அதே ஒரு நடந்து போன இடத்துல அந்த தொண்டர்கள்லாம் வருவாங்களா, தவெக தொண்டர்கள்லாம் கூட்டத்தில் கலந்துக்க, அவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் அவரை பிடிச்சி வாங்க அண்ணா வாங்க அண்ணா ஒரே செல்ஃபி கொடுங்க கொடுங்கன்னு இவருக்கு ஒரே அன்பு தொல்லை. அவரே ஒரு மாதிரி முகத்தை அப்படி மாற்ற ஆரம்பிச்சிட்டாரு, என்னப்பா இந்த அளவுக்கு பாசத்தை பொழியறீங்க அப்படின்ட்டு. இது போல விஷயம் ஒரு ஒரு கூட்டத்தில் நடக்குதுங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப விஜய் அவர்களுக்கு அடுத்தபடியாக அந்த கட்சியோட பெரிய அச்சாணி ஆதவ் அர்ஜுனாவோ நிர்மல் குமாரோ மற்றவங்களே கிடையாது, இவருன்றது லிட்டரலாக இங்கே தெரியுது. ஏன்னா களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல, அதனால சொல்கிறேன்.
Vijay அவர்கள் கூட்டம் ஒன்று நடக்குதுனாலே ஒரு சின்ன விஷயம்னாலும் பூதாகரமாக மாற்றப்படுமா படாதா? ஏன்னா ஊடகங்கள் தரப்பில் டிவிகே சார்ந்து எந்த அளவுக்கு பேசுகிறாங்க, ஒரு ஒரு டிபேட் சொல்லி எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு, எல்லாம் நீங்கள் அறிஞ்ச உண்மைதான். இந்த கூட்டத்தில் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குங்க. இந்த சேலம் கூட்டத்தில் முப்பத்தி மூணு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன் ப்ராபப்ளி அவருக்கு. சூரஜ் பேர், மகாராஷ்டிரா பூர்வீகமாக கொண்டு வரான். வெளிமாநில தொழிலாளராக தான் இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காப்புல, புலம்பெயர் தொழிலாளராக. இவருக்கு மயக்கம் ஏற்பட்டிருக்கு. இவரை சரின்ட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற வழியிலேயே அவர் உயிர் போயிடுச்சுங்க. இங்கே இந்த ஒரு சாவியை நம்ம பார்க்க முடியுது. சரி, இதை நம்ம எதுவும் பண்ண முடியாது, இது லிட்டரலாக தெரியுது, யாரையும் நீங்கள் பிளேமும் பண்ண முடியாது. உச்சி வேலை நடந்திருக்க கூட்டம் வேற, இதை நீங்கள் தடுக்க முடியாது. ஆனால் மற்ற விஷயங்களை தடுக்கலாம். எதை பற்றி சொல்கிறேன்னா, விஜய் அவர்களே பலமுறை சொல்லியிருக்காரு, தம்பிங்களா ஃபாலோ பண்ணாதீங்கப்பா ஃபாலோ பண்ணாதீங்கப்பான்னு. ஆனால் எத்தனை பேர் கேட்குறாங்க? இன்னும் ஒரு வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த திருந்தாத ஜென்மங்கள் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா பின்னாடி போகிறதா நினச்சிட்டு இருக்காங்க விஜய் அவர்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகும்போது ஒன்றும் நடக்கணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காது. திடீர்னு ஏதாவது விபத்தாகி அந்த பசங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பிளேமும் இந்த மனுஷன் மேலே தான் வந்து விழும். இந்த சீரியஸ்னஸ் அவங்களுக்கு புரியுதான்னு தெரியலங்க. ரசிகர்கள் தொண்டர்களாக மாறுறாங்கன்ற பட்சத்தில் அவங்கள பக்குவப்படுத்துறது இவரோட முக்கியமான வேலை. அவரை முடிஞ்ச அளவுக்கு பக்குவப்படுத்த சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் பசங்க கேட்டபாடு இல்லையே. ஒரு ஒரு கூட்டத்திலையும் ஒரு ஒரு ஆப்ஜெக்டை விஜய் அவர்கள் கையில ஏந்திரத்தை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கூட்டத்தில் மூன்று விஷயங்களை கையில ஏந்திருக்காருங்க. அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா செங்கோல் அவருக்கு கொடுக்கப்படுது, அதை கையில ஏந்தி கம்பீரமாக நின்னாப்புல. இதுக்கப்புறம் வேல் கொடுக்கப்படுது. தமிழக அரசியல்ல வேல் இல்லாமல் ஒரு கட்சியாச்சும் அரசியல் பண்ணிட முடியுமா? இதுக்கப்புறம் சாட்டை, இதுவும் அவர் கையில கொடுத்து அழகு பார்க்கப்பட்டுச்சு. அதுவும் அந்த சாட்டை எடுத்து இவரை சுழற்ற சொல்லி அவரும் எடுத்து சுழற்றி கீழே இருந்தாலும் பயங்கரமா ஆரவாரம் பண்ணி அந்த இடமே ஒரு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ட்ரெய்லர் பார்க்குற மாதிரி தான் அங்கே நம்மளுக்கு இருந்துச்சு. ஓகே, இதெல்லாம் தாண்டி விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்சாங்க. நிறைய பேசியிருக்காப்புல. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா, நேரடியாக சரணடைகிறீங்க அப்படி இல்லைன்னா மறைமுகமாக சரணடைகிறீங்க, இது போல அனுபவம் எனக்கு இல்லை. ஏதோ அரசியல் எனக்கு அனுபவம் இல்லைன்னு சொல்றீங்களே, எனக்கு இது போல அனுபவம் இல்லைப்பா அப்படின்னு சொன்னார். எனக்குள்ள என்ன தோணுச்சுன்னா, ஆஹா அதிமுகவை சாடுறார் போல இருக்கே, ஏற்கனவே அண்ணன் இபிஎஸ் சொல்லியிருந்தார்ல, அவர் சினிமாவில தான் சூப்பர் ஸ்டாரு, ஆனால் இங்கெல்லாம் அப்படின்ற மாதிரி இதை மனசுல வச்சு சாடுறாரோன்னு நினைச்சேன். அடுத்த லைனை பாருங்க, எம்ஜிஆர் அவர்களே மறந்தாச்சு, ஜெயலலிதா அவர்களே மறந்தாச்சுன்னு சொன்னார். இங்க எனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அதிமுக தான் சொல்றாரோன்னு. அதுக்கு அடுத்த லைனை பாருங்க, மக்கள் டெலீட் பண்ணவங்களை, அதான் மக்களே புறக்கணிச்சவங்களை நாம எதுக்காக எதிர்க்கணும் இந்த அரசியல் களத்துல அப்படின்னு கேட்டாரு. இதை கேட்கும் போது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு அதிமுக சொல்றாருன்ற விஷயம் எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. வர வர DMK சார்ந்த ஒரு தாக்கி பேசுறதுக்கு இணையா அதிமுக சார்ந்த தாக்கி பேச ஆரம்பிக்கிறார். அது லிட்டரலா இங்க பார்க்க முடியுது. ஆட்சிக்கு வந்த பிறகு நான் பம்ம மாட்டேன்னு சொல்லியிருக்காருங்க. மக்கள் நலனுக்காக நான் எந்த எல்லைக்கும் போய் போராடுவேன்னு சொல்றாப்புல. ஆட்சிக்கு வந்துட்டா ஓகே, அந்த வார்த்தைகளை கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணிக்கங்க. கொள்ளை அடிக்கிறதுல எனக்கு அனுபவம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா விஜய் அவர்களை நிறைய பேரும் குறை சொல்றாங்களே, உங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் வரைக்கும் இவ்வளோ தூரம் நீங்கள் பேசுறீங்க வரீங்கன்ற மாதிரிலாம். இதைத்தான் அவர் இங்கே குத்திக்காட்டி பேசியிருக்காப்புல. கொள்ளை அடிக்கிறதுல எனக்கு அனுபவம் இல்லைப்பா, நான் ஒத்துக்கிறேன். கொடுக்கறத வாங்கிட்டு அவங்க காதுல விசில ஊதுங்கன்னு சொல்லியிருக்காரு.
அந்த எலெக்ஷன் டைம்ல அது இதுன்னு பணப்பட்டுவாடா நடக்கும்ல, இதை சார்ந்து இப்போ அரசு வேற மகளிர் உரிமை தொகைன்னு சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இது எல்லாம் சேர்த்து வச்சு தான் அவர் இந்த விமர்சனத்தை அங்கே முன் வச்சிருக்காரு. என்னென்ன பேசினார் அப்படின்றத இப்போ கிளியர் கட்டாக நீங்களே ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
இன்னைக்கு இந்த விஜய், உங்க விஜய் உங்ககிட்ட ஓட்டு கேட்டு மட்டுமே வரல, உங்ககிட்ட நீதி கேட்டும் வந்திருக்கிற. ஆக்சுவலா உங்களுக்காக நீதி கேட்கறதுக்காக தான் நான் அரசியலுக்கே வந்தேன். ஆனா இன்னைக்கு நான் உங்ககிட்ட நீதி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன். இந்த விஜய் என்னங்க தப்பு பண்ணா? தன்னை நேசிச்ச தன்னுடைய மக்களுக்காக அரசியலுக்கு வந்தா அது ஒரு தப்பா? எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு மக்களுக்காக மட்டுமே வந்த அது ஒரு தப்பா? இந்த மத்த கட்சிகளுக்கெல்லாம் மாநாடு நடத்துறதுக்கோ பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கோ இல்ல ஹால் ஃபங்க்ஷன்ஸ் நடத்துறதுக்கோ பர்மிஷன் கொடுப்பாங்க, இடம் கொடுப்பாங்க. ஆனா நமக்கு மட்டும் இடம் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவும் விட மாட்டாங்க. இது என்னங்க நியாயம்? நான் போய் மக்களை சந்திக்கிறதுக்கோ இல்ல மக்கள் வந்து என்ன சந்திக்கிறதுக்கோ ஒரு உரிய இடமோ இல்ல உரிய பாதுகாப்போ மத்த கட்சிகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஆனா எனக்கு கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவும் விட மாட்டாங்க. இது என்னங்க நியாயம்? இந்த எஸ்ஓபிஸ் சொல்லுவாங்க, அதனுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர். ஆனா எனக்கு மட்டும் அது Stalin sorry Stalin sir operating procedure. இது என்னங்க நியாயம்? இந்த விஜய் உண்மையானவன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். நமக்கு எதிராக சதி செய்யறது யாரு, நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்யறது யாரு, நமக்கு எதிராக பழி போடுறது யாரு, யாரெல்லாம் ஒன்னா சேர்ந்து இதெல்லாம் செய்யறாங்கன்றது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால என்னோட சொந்தங்களாகிய உங்ககிட்ட வந்து நான் நீதி கேட்காம வேற யாருக்கிட்ட தான் போய் கேட்பேன்? செல்ஃபே எடுக்காத ஒரு கூட்டணி கணக்கு, செல்ஃபே எடுக்காத ஒரு அறத பழைய அரித்மேட்டிக் கணக்கு, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன். அப்புறம் இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம்னு கனவு காண்றாங்கல்ல, அதுவும் இந்த விஜய் வந்ததுக்கு அப்புறம் நடக்கவே நடக்காது. இந்த வண்டி வண்டியா கொண்டாந்து குட்டுவாங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம்னு சாமி மேல சத்தியெல்லாம் வாங்குவாங்க. அப்படிதான் இத்தனை வருஷமா உங்களை ஏமாத்தி இருக்கிறாங்க. வாங்கிக்கங்க, சந்தோஷமா வாங்கிக்கங்க, எல்லாம் உங்க பணம் தான். வாங்கிக்கிட்டு அவங்க காதிலேயே விசில ஊதி அனுப்புங்க. எப்படி? அவங்க செவிலேயே விசில ஊதி அனுப்புங்க. அடுத்து நம்மளுடைய இந்த ஜென்சி அடுத்த இளம் தலைமுறையினருக்கும் ஒண்ணு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த பணத்தை கொடுத்து ஏமாத்தி ஓட்டு வாங்குற அந்த கலாச்சாரம் ஒழியணும். பணத்தை கொடுத்து ஏமாத்தினா ஏமாறுவீங்க. உங்களை தான் கேட்கிறேன், பணத்தை கொடுத்து ஏமாத்தினா ஏமாறுவீங்க. எல்லாரும் கொஞ்சம் கை இப்படி வைங்களேன் எனக்காக. நான் சொல்றதை கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க. எங்க ஓட்டு எங்க உரிமை, எங்களை யாரும் விலைக்கு வாங்க முடியாது. எங்கள் ஓட்டு விசில் சின்னத்துக்கு தான், வேற யாரையும் நம்பி ஏமாற மாட்டோம். Thank you. கேட்டுச்சா சார்? இனிமே நீங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற பணம் எல்லாம் வேஸ்டா போகுது, குப்பையில தான் தூக்கி போடணும். உங்களோட இந்த ஊழல் ஆட்சியையும் மக்கள் குப்பையில தான் தூக்கி போட போறாங்க. அடுத்து ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பீசுக்கும் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். வீட்டுல டிவியில உட்கார்ந்து இந்த பிரச்சார மீட்டிங்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களையும் உங்களுடைய ஃபியூச்சரையும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் நாம அரசியலுக்கே வந்திருக்கிறோம். அதனால எனக்காக நீங்க ஒண்ணு செய்யணும். தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நான் நிறைய கியூட்டான வீடியோஸ்லாம் நான் பார்க்கிறேன். லைக் உங்க அம்மா அப்பா கிட்ட மைக்கை நீட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா பின்னாடி இருந்த அந்த பையன் அம்மா விஜய்னு சொல்லுமா, அப்பா விஜய்னு சொல்லுப்பா அப்படின்னு நிறைய அந்த கியூட்டான வீடியோஸ் எல்லாம் பாக்குறேன். அதை தொடர்ந்து தயவு செஞ்சு அதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க. உங்க வீட்டுல இருக்கிற உங்களுடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, பெரியப்பா, பெரியப்பா, சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, ஓட்டு போடுற வயசுல இருக்கிற அண்ணன், அக்கா எல்லாரையும் விசில் சின்னதுக்கு ஓட்டு போட சொல்லுங்க. விசில் சின்னதுக்கு ஓட்டு போட வைங்க. இந்த தேர்தல் நெருங்குற இந்த நேரத்துல பொலிட்டிக்கலா ஸ்பீக்கிங் டு the பாயிண்ட் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லணும். நாங்க அரசியலுக்கு வந்தது எந்த கட்சியும் ஒழிக்கிறதுக்கோ அழிக்கிறதுக்காகலாம் நாம அரசியலுக்கு வரல. யார் மேலேயும் தனிப்பட்ட ஒரு வன்மமோ இல்ல தனிப்பட்ட கோபமோ அப்படிலாம் யார் மேலேயும் கிடையாது. இந்த மத்தவங்க மாதிரி இந்த வெறுப்பு அரசியல் பண்றதுக்காகலாம் நாம அரசியலுக்கு வரல. அரசியல் ரீதியா நம்மளுடைய எதிரிகள் யாருன்னு டிக்ளேர் பண்ணிட்டு தேர்தலில் நின்று ஜெயிச்சு மக்களுக்காக எங்களுடைய நன்றி கடனை செலுத்துறதுக்காக தான் நாம அரசியலுக்கே வந்திருக்கோம். Just want make this clear. அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவங்களோட இயலாமையை மறைக்கிறதுக்காக இந்த ஏ டீம் பி டீம் இதெல்லாம் கூட சேர்த்துக்கிட்டு ஒரே விஷயத்த சொல்லி அழுவுறாங்கல்ல. என்னன்னு சொல்லி அழுவுறாங்க? அனுபவம் இல்லாதவங்களால எப்படி ஆட்சி அதிகாரத்தை செய்ய முடியும் அப்படின்னு ஒரே விஷயத்த சொல்லி அழுவுறாங்கல்ல. அந்த அழுகைக்கு நாம ஒரு பதிலடி கொடுக்கணும்ல. மக்களே, நான் உங்களையே கேட்கிறேன், தெரியாம தான் கேட்கிறேன். இந்த அனுபவம் அனுபவம் அனுபவம்னு சொல்றாங்களே, அதிகாரத்தை வச்சு மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சதை தாண்டி வேற ஏதாவது கொம்பு முளைச்ச பெரிய அனுபவம் இவங்களுக்கு இருக்குதா? அடுத்தவங்க ஆரம்பிச்ச அரசியல் கட்சியில அடுத்தவங்களுடைய அட்ரஸ்ல அரசியல்வாதிகளா இருந்துட்டு இருக்கிற இவங்க எல்லாருக்கும் ஒரு சவால். என்ன மாதிரி தனியா, என்ன மாதிரி சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு சதவீதம், அட்லீஸ்ட் ஒரு சதவீதம் வாக்கு வாங்கி காட்டுற அந்த தில் இருக்குதா, திராணி இருக்குதா? முப்பது வருஷமா மக்கள் இயக்கமா இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியா வளர்ந்து இந்த கூட்டணி கட்சிகள் மட்டுமே நம்பி இருக்கிற எழுபத்தஞ்சு வருஷ கட்சி, ஐம்பத்து ஐம்பது வருஷ கட்சின்னு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருந்துட்டு இருக்கிற இவங்க எல்லாரையும் மீறி இன்னைக்கு களத்துல தனியா நின்னு இந்த ரெண்டே வருஷத்துல முதன்மை சக்தியா வளர்ந்து முப்பது சதவீதத்தையும் தாண்டி இன்னைக்கு மக்கள் ஆதரவை பெற்றிருக்கிற நமக்கு அனுபவம் இல்லையா? உங்களுடைய அனுபவம் என்னன்னு சொல்லட்டுமா? கட்சி ஆரம்பிச்ச அண்ணாவை மறந்தது, கட்சி ஆரம்பிச்ச எம்ஜிஆர் அவர்களை மறந்தது, கட்சியை வளர்த்த ஜெயலலிதா மேடம் அவங்களை மறந்தது. இவங்க எல்லாரும் சொன்ன விஷயங்கள், பேசின விஷயங்கள், எதை எதையெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்தது. இவங்களுக்கு நமக்கு அனுபவம் இல்லையா? நமக்கு அனுபவம் இல்லதான். கொள்ளை அடிக்கிறதுல எங்களுக்கு அனுபவம் இல்லதான். அதெல்லாம் எங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராது. இந்த கொள்கையை பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு நேரடியா சரண்டர் ஆகிறது, மறைமுகமா சரண்டர் ஆகிறது, இந்த மாதிரி அனுபவம் எல்லாம் நமக்கு இல்லதான். அதுவும் நமக்கு சுட்டு போட்டாலும் வராது. மக்களை நேசிக்கிற நல்ல குணம் இருந்தா போதும்யா, நல்ல சூப்பரான ஒரு நல்லாட்சி கொடுக்கலாம். நல்லாட்சி கொடுக்கறதுக்கு மெத்த படிச்ச மேதாவிகளா இருக்கணும்லாம் ஒண்ணும் அவசியம் இல்ல. காமராஜர் அவர்கள் மாதிரியோ எம்ஜிஆர் அவர்கள் மாதிரியோ மக்கள் சக்தியின் துணையால, மக்கள் மேல அக்கறையா இருக்கக்கூடிய நல்ல அதிகாரிகளின் துணையால சூப்பரான ஒரு நல்லாட்சி என்னால கொடுக்க முடியும், செஞ்சு காட்டுறேன்.
நாலரை வருஷம் ஆச்சு, நாலே முக்கால் வருஷத்துக்கு மேல ஆகுது. இப்போ ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டி உங்கள் கனவுகளை சொல்லுங்கள், உங்கள் கனவுகளை சொல்லுங்கள், நாங்கள் அதை நிறைவேற்றி காட்டுறோம். இல்ல, ஸ்டாலின் சாருக்கு மக்கள் சார்பா ஒரு கேள்வி, மக்களுடைய கனவு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? அது சரி, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னே உங்களுக்கு தெரியாது, அதுக்கப்புறம் எப்படி அவங்க கனவுகளை பத்தி உங்களுக்கு தெரியும்? மக்களோட கனவு என்னன்னு நான் சொல்லட்டுமா sir? Twenty nineteen, twenty twenty one, twenty twenty four இந்த மூணு தேர்தல்லையும் மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சதுக்கு காரணம் நீங்க மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வீங்கன்னு நம்பிதான். ஆனா நீங்க மக்களுக்கு கொடுத்த பரிசு மக்களுக்கு பாதுகாப்பே இல்லாத மக்கள் விரோத ஆட்சி. அந்த மக்கள் விரோத ஆட்சியை அகற்றிட்டு அந்த இடத்தில் தமிழக வெற்றி கழகத்தை ஆட்சி பீடத்தில் அமைக்கணும் அப்படின்றதுதான் மக்களுடைய ஒரே கனவு. இந்த மக்கள் விரோத திமுக அரசை நிலைக்க கூடாது அப்படின்றதுதான் மக்களுடைய ஒரே கனவு. நூறு சதவீதம் தூய சக்தி டிவிக்கு ஆட்சி அமைக்கும். அதுல உங்களுடைய கனவுகள், உங்களுடைய ட்ரீம்ஸ் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகும், நிஜமாகும். தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ட்டு ஸ்டாலின் சார் அடிக்கடி சொல்லுவாங்க. ஸ்டாலின் சார் எது எதுலெல்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு இப்ப நான் கொஞ்சம் சொல்லட்டுமா? முதல்ல சட்டம் ஒழுங்கெல்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், பெண்கள் பாதுகாப்புல அவுட் ஆஃப் கண்ட்ரோல், இளைஞர்கள் வேலை வாய்ப்புல அவுட் ஆஃப் கண்ட்ரோல், மொத்தத்துல அவரோட ஆட்சியே ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல். இந்த வருஷம் பிகினிங்ல சட்டசபையில பேசும்போது சொல்றாங்க, மக்கள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, அதனால நானும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன் அப்படின்ட்டு. மக்கள் சந்தோஷமா இருக்கிறத பாக்குறது கூட ஒரு சந்தோஷம் தான் சார், அது யாரும் இல்லைன்னு சொல்லல. அப்படி உண்மையிலேயே மக்கள் உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னா ஏன் சார் விவசாயிகள் போராட்டம் நடக்குது? ஏன் சார் மீனவர்கள் போராட்டம் நடக்குது? ஏன் தொழிலாளர்கள் போராட்டம் நடக்குது? தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ஏன் நடக்குது? அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம், மாற்றுத்திறனாளிகள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம், பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம், இதெல்லாம் உங்க ஆட்சியில மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்கன்றதுக்காக நடக்கிற போராட்டமா சார்? எனக்கு தெரிஞ்சு மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா பொங்கல் வச்சு கொண்டாடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன்.
உங்க ஆட்சியில தான் போராட்டம் நடத்தி அவங்கள அவங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் தீரவே தீராத பிரச்சனைகள்னா இருக்கிற இடம் பிரச்சனை, பார்க்கிற வேலை பிரச்சனை, பண்ற தொழில் பிரச்சனை, விலைவாசி பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, பஸ் வசதி இல்லைன்ற பிரச்சனை, ரோடு சரியில்லைன்ற பிரச்சனை, ஆஸ்பத்திரி சரியா இல்லைன்ற பிரச்சனை, இப்படிலாம் ஒரு அடிப்படை விஷயங்களே பிரச்சனையா இருந்தா அப்போ ஆளுங்கட்சின்னு ஒண்ணு எதுக்கு தான் இருக்கிறாங்க அப்படின்னு தானே மனசுல தோணும் மக்களுக்கு. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தான் பொய் பொய்யா அடிச்சு விட்டீங்க. இப்ப ஆட்சியை விட்டு போகும்போது கூட பொய் பொய்யா பேசுறீங்களே சார், என்ன சார் இது? மாத்தி மாத்தி பேசுறதுல நீங்க வேற லெவல் தான் சார். ஆட்சிக்கு வந்த அடுத்த வருஷமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எழுபது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க. அப்புறம் போன வருஷம் தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த வருஷம் ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை நானூத்தி நாலு வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம், கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க. முதல்ல எழுபது, அப்புறம் தொண்ணூறு, அப்புறம் எண்பது. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க அது அறுபது, ஐம்பது, நாற்பது, முப்பது, இருபதுல போய் நிற்கும்னு நினைக்கிறேன். அதையும் அவரே அறிவிப்பாரோ என்னமோ எனக்கு தெரியல. முதல்வர் ஸ்டைல்லையே சொல்லணும்னா, பொய்யிலேயே பிறந்து பொய்யிலேயே வளர்ந்த புலவர் பெருமானே, கொஞ்சம் அதை திருத்தி சொல்றேன், புலுகர் பெருமானே, அது இன்னும் பொருத்தமா இருக்கும். அவருடைய அண்ட புழுகு, ஆகாச புழுகு என்ன தெரியுமா? பெண்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டுல எங்க போனாலும் கொட்டி கிடக்குதான். அப்படி அது உண்மைனா அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பொண்ணுக்கு ஏன் சார் அப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு? கோவை கல்லூரி பெண்ணுக்கு ஏன் சார் அப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு? பெண் பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுறதா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலான போக்சோ கேசுகள் ஏன் சார் பதிவானுச்சு? போதைப் பொருள் கலாச்சாரம் கண்ட்ரோலே இல்லாம அது பாட்டுக்கு தாறுமாற எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. வயலன்ஸ் எல்லாம் தலைவிரிச்சு ஆடுது. அதுக்கு ஒரு ரீசெண்ட் எக்ஸாம்பிள், அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த சிறுவர்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்ச அந்த சம்பவம். சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தா ஏன் சார் இப்படி எல்லாம் நடக்குது? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும்னா முதல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு டிஜிபி வேணும் சார். எங்க சார் போனார் அவரு? எங்க அவரு? சும்மா இந்த ஆக்டிங் ஆபீசரை வச்சுக்கிட்டு அரசாங்கத்தை நடத்துனீங்கன்னா இப்படிதான் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும். முதல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு டிஜிபியை போடுங்க சார், அதுக்கப்புறமாச்சும் சட்டம் ஒழுங்கு சரியாகுதான்னு பார்ப்போம்.
சரிப்பா, கேள்வியா கேட்கிறிய, நீ வந்தா என்ன செய்வ அதானே கேட்கறீங்க. கரெக்ட், கேட்கணும். மக்களோட அடிப்படை தேவைகளை தீர்க்கிறது தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வேலையே. அதை தீர்க்கிறதுக்கான அந்த தேடி போறதா, அதோட சொல்யூஷனை தேடி போறது தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் அஜெண்டாவே. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தேர்தல் அறிக்கை ரெடி ஆயிட்டு இருக்கு. தெளிவான ஒரு தேர்தல் அறிக்கையாவது வரும். என்ன நம்புற உங்களை நான் டிசப்பாயிண்ட் பண்ணவே மாட்டேன். இந்த சும்மா ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக இந்த நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வாக்குறுதிகள்லாம் நான் என்னைக்குமே கொடுக்கவே மாட்டேன். அதே மாதிரி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட அவங்க அது தரல, இவங்க இது தரல அப்படின்லாம் பம்மிக்கிட்டு இல்லாம உங்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் நான் போராடவும் தயாரா இருக்கிறேன். அதனால நான் மறுபடியும் ஒரு இதை நான் ரிப்பீட் பண்றேன். இவ்வளவு நாள் இதை நான் மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்ப களமே சொல்லுது, ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு, இன்னொன்னு, ஒண்ணு தூய சக்தி டிவிகே, இன்னொன்னு தீய சக்தி DMK. இப்ப நம்ம இந்த எலெக்ஷன் விஷயத்துக்கு வருவோம். விஜய் என்னப்பா இவரை மட்டும் தான் எதிர்க்கிறாரு, இவங்களை எதிர்க்க மாட்டேன்றாரு, அவங்கள பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. இல்ல நான் கேட்கிறேன், இது யாருக்கான எலெக்ஷன்? தமிழ்நாடு சட்டசபைக்கான ஒரு தேர்தல். இப்ப இங்க யார் ஆட்சியில இருக்கிறா? யாரு பொய் பொய்யா வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்துறது? யாரு மக்கள் விரோத ஆட்சியை நடத்துறது? அப்ப இங்க யாரை அகற்றணும்? இந்த மக்கள் விரோத திமுக அரசை அகற்றணும்னா நம்ம யாரை எதிர்க்கணும்? எதுக்கு தேவையில்லாம பல முறை மக்கள் ஆல்ரெடி டிலீட் பண்ணவங்களை எதுக்கு நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன், நம்மளுடைய டார்கெட் திமுகன்றப்போ டார்க்னஸ்குள்ள எதுக்கு கல்லெறியணும்? சரி, இங்க மக்களை விரும்புற விஜய் வேணுமா, இல்ல மக்கள் விரோத ஆட்சி நடத்துற ஸ்டாலின் சார் வேணுமா? அவ்வளவுதான் இந்த தேர்தலே. இதுக்கு நடுவுல வேற யாருமே கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு? என் நெஞ்சில் குடியிருக்கும் சேலம் மக்களே, One last simple question. Vijay நம்புறீங்களா, ஸ்டாலின் சாரை நம்புறீங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கத்தம் கத்தம். இந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது. இந்த போன லாஸ்ட் வீக் இந்த டிஎன்பிஎஸ்சி அந்த எக்ஸாம்ஸ், அந்த குரூப் டூ எக்ஸாம்ஸ் அதை அனௌன்ஸ் பண்ணிட்டு உடனே அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. இது ஒரு உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியும். கேன்சல் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளா டெ டெக்னாலஜி இதோ some fault, technique technical fault அப்படின்னு சொல்லி அதை கடந்து போயிட்டாங்க. இத்தனை வருஷ வருஷமா ராத்திரி பகலமா கஷ்டப்பட்டு படிச்சு எப்படியாவது நமக்கு அந்த வேலை கிடைக்காதான்னு அந்த எக்ஸாம்ஸை ஃபேஸ் பண்ண வந்த நம்மளுடைய தம்பி தங்கைகள் எவ்வளவு ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க. அதை யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? ஒரு எக்ஸாம்ஸை ஒழுங்கா நடத்த தெரியல, இதுல உலக நாடுகளோட போட்டி போடுறாங்களாம். நம்மளுடைய தம்பி தங்கைகள், உங்க நம்ம அப்பா அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க, யாரும் தைரியம், எல்லாரும் தைரியமா இருங்க. வரப்போறது உங்க ஆட்சி, நம்ம ஆட்சி. அதனால இந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காம சமூக நீதிக்கான ஒரு நல்ல ஆட்சியை அமைப்போம். இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளை மனசுல வச்சுக்கிட்டு டிரான்ஸ்பரண்டா அதுக்கான ஒரு தீர்வை காணுவோம். நான் விக்கிரவாண்டி மாநாட்டுல பேசும்போது ஒரு பொலிட்டிக்கல் பாம் ஒன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு ஒண்ணு சொன்னேன். இப்போ அந்த பொலிட்டிக்கல் பாம் எல்லா கூட்டணியிலையும் வெடிச்சுக்கிட்டு இருக்கு, தாறு மாற வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸ்டாலின் சார்லாம் பதறாரு, ஆட்சி அதிகாரத்துல பங்கெல்லாம் தமிழ்நாட்டுல ஒத்து வராது அப்படின்னு சொல்றாரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் கூட்டணி, மத்த எல்லாத்துக்குமே அவங்க தனி அணி, அவங்க மட்டுமே ஒரே அணி. வெல்வோம் ஒன்றாக, ஆனா வரும் வெல்த் எல்லாம் பார்ப்போம் தனியாக. அந்த வெல்வோம் ஒன்றாக என்றது இதுதான் அந்த சீக்கிரட்டு. புரிய வேண்டியவங்களுக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன். உங்களோட நான் இருக்கேன், நம்மளோட நம்ம மக்கள் இருக்காங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மக்களை இந்த கான்டென்ட் பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ஒரு சில பேர் என்ன தெரியுமா பண்றாங்க, இப்போ என்ன கூட்டமே வரல, தாவைக்கான ஏதோ அது இதுன்னு சொன்னீங்க, மாஸ் க்ரௌடுன்னு சொன்னீங்க, ஏதோ உங்க ஆளு மாஸ் க்ரௌட் புல்லர்லாம் சொன்னீங்க, ஒன்றுமே வரலையே, எண்ணிலாம் போல இருக்கு, அவ்வளோதானே இருக்கு. ஒரு சில இடங்கள்ல மக்கள் கூட்டம் வெறிச்சோடி கிடக்குது, அவ்வளோதானா? விஜய் மீதான மக்களோட மவுசு குறைஞ்சிச்சு போல இருக்கே கரூர் துயரத்துக்கு அப்புறம் அப்படின்னு பல பேரும் செய்திகள்லாம் போடுறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, அஞ்சாயிரம் பேருக்கு மட்டும் அனுமதி கொடுத்தாக்கா கூட்டம் அவ்வளோதான் வரும். இந்த ஐந்தாயிரம் பேர் மட்டும் தான் வரணுன்ற அனுமதியை மட்டும் எடுத்துட்டு எத்தனை பேர் நாள் வாங்கன்னு மட்டும் ஒரு அனுமதி கொடுத்து பாருங்க, அப்புறம் தெரியும் உண்மையான கூட்டம்னா என்னன்னு சொல்லிட்டு. இதாவது டிவிகேக்கு சார்பாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. டிவிகே சார்ந்து விமர்சிக்கிறது நாம தான் அதிகம். ஏதாவது அவங்க சார்ந்து தப்பான விஷயம் பரப்பப்படுதுன்னா அதை டீகோட் பண்ணுறது நாம தான். ஸோ அந்த வகையில் இந்த விஷயத்தையும் சொல்கிறேன். ஸோ கிடைச்ச அனுமதி ஐயாயிரம் பேருக்கு தான். அதை முதல்ல பல பேரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா எலெக்ஷன் நெருங்க நெருங்க சின்ன சின்ன விஷயத்தை கூட ரொம்ப பூதாகரமாக மாற்றுவாங்க. அதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayAM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.